அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. சூரியனை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சிம்ம ராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்க, அவங்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு இல வழிகளில் சொல்ல போகிறோம். ஏன்னா நாங்கள் சொல்கிறத முழுமையாக உங்களால் நம்ப முடியாது. நீங்கள் சொல்கிறது பொதுவாக தான் இருக்குது, எல்லாரும் இதே மாதிரி தான் சொல்கிறீங்க, என்ன நீங்கள் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக சொல்ல போகிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த சிம்ம ராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். யாராவது இவங்கக்கிட்ட புகழ்ந்து பேசினா உடனடியாக மயங்கிடுவாங்க. ஏன்னா அன்புக்கு கட்டுப்பட்டவங்க இந்த சிம்ம ராசி அன்பர்கள். எல்லாருமே இவங்கள கோபக்காரங்க, சண்டைக்காரங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இவங்க அன்புக்கு ரொம்ப ரொம்ப கட்டுப்பட்டவங்களாக தான் இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. வீண் சண்டைக்கு போக மாட்டாங்க. அதே சமயம் தன்னை தேடி வந்த சண்டையை சும்மா விட மாட்டாங்க. சிம்ம ராசி என்றாலே பொதுவாக ஒரு தனி குணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. எதையும் தன்னால் சொல்ல முடியாமல் அவங்க மனசுக்குள்ளே வச்சுக்கவே மாட்டாங்க. எல்லாத்தையுமே வெளிப்படையாக சொல்லக்கூடியவங்களாக இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. மனத்துக்குள்ளே ஒன்று வைத்துட்டு புறம் ஒன்று பேசுகிறது உங்களுக்கு பிடிக்காது. அப்படி பேசலான்னு நினச்சா கூட அது முடியாமல் வெளியில் வெளிப்படையாக சொல்லிடுவாங்க. நிறைய ஆலோசனை வழங்கக்கூடியவங்களாக இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. வாழ்க்கை துணையோட போக்கை அறிந்து செயல்படக்கூடியவங்க, நினைத்ததை சாதிக்கக்கூடியவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். எப்போதுமே உங்களுடைய முகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு புன் சிரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். எதையுமே சாதிக்கணுங்கிற ஒரு ஆற்றல் படைத்தவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப நம்பிக்கையானவங்க. அதே மாதிரி மற்றவங்களையும் இவங்க இவ்வளால் இவங்களால் இவ்வளோ சாதிக்க முடியுமா அப்படின்னு மற்றவங்களையும் திகைக்க வைக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு திறமைசாலிகளாக இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. எதிரிகளால் ஏற்பட்ட தடையை கூட முறியடிக்க தெரிந்தவங்க. ஆளுமை பண்பு இவங்க கிட்ட சிறப்பாக இருக்கும். சிங்கம் போல இருக்கிற விரும்பக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுடைய பேச்சை யாராவது மீறினாங்க அப்படின்னா சர்வதிகாரியாகவும் மாறக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். யாருக்குமே அறிவுரை சொல்லி அவங்கள திருத்த முற்படக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். ஒருத்தர் தவறு செய்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துலயே அவங்கள கண்டிக்கக்கூடிய ஒரு தைரியம் படைத்தவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். யாரை வேண்டுமானாலும் தன் பக்கம் ஈர்க்கக்கூடியவங்க. ஏன்னா இவங்களுடைய பேச்சு திறமை சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் யாரை விரும்புகிறாங்களோ அவங்களையே கரம் பிடிக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். ஏன்னா இது நெருப்பு ராசி என்பதனால மற்ற நெருப்பு ராசிக்காரர்களோட தனுசு, மேசம், சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் இவங்க இவங்களுடைய ஜாதகம் பொருந்தி வரும். அதே போல் காற்று ராசியான துலாம், மிதுனம் ஆகிய ராசிக்காரங்க இவங்க மிகச்சிறந்த துணையாக இவங்களுக்கு அமையலாம். அதே சமயம் நீர் ராசியான கும்பம், மீனம் சிம்மத்திற்கு எதிரானது.
சரி, இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நாங்கள் சொன்ன குண அதிசயங்கள்லாம் நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலோ பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு, நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு வாராகி அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா வாராகி தாயே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மேலே ஸ்க்ரீனில் தெரிகிற வீடியோ காட்சியானது ஒரு வாராகி அம்மன் கோவிலில் எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சி. நீங்கள் நீண்ட நாளாக ஏதாவது நிறைவேறாமல் ஒரு ஆசை வைத்திருக்கீங்க, அது நிறைவேறணும் அப்படின்னு நினச்சின்னா மனமுருக அந்த வாராகி அம்மனை மனதுக்குள்ளே நினச்சிட்டு கூடிய விரைவில் அது நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செயல்படுற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதிர்ஷ்டமும் யோகமும் தரக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக தான் வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராசி அதிபதி சூரியன், தன லாப அதிபதி புதனும் சேர்க்கை நடைபெற இருக்கிறதுனால பண வரத்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளுடைய படிப்பில், வேலையில் வேலையில் அதே மாதிரி உங்களுடைய சம்பாத்தியம், திருமணம், புத்திரபாகியம் இது எல்லாமே இந்த நான் வருகின்ற நாட்களில் பல சந்தோஷமான தருணங்களை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். இது எல்லாமே வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சிறப்பாக நடைபெற போகுது. அதுவும் உங்களுடைய பிள்ளைகள் மூலிமா மனம் மகிழ்கிற மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் வருகின்ற ஏழு நாட்கள்லேயே நடக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. நிறைய யோகங்கள் வருகின்ற நாட்களில் உங்களுடைய வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான யோகமான காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேர் இப்படி தாங்க சொல்கிறீங்க, ஆனால் ஒன்றுமே எங்களுக்கு நடக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு நீங்கள் சொல்ல வேண்டாம். நம்ம என்ன ஒரு விஷயத்தை நம்பிக்கையாக நம்புகிறோமோ அந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். நம்பிக்கையாக எதை நினச்சி நீங்கள் செய்கிறீங்களோ அதுவும் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா உங்களுடைய நாங்கள் சொல்கிறத ஏற்றுக்குச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஆழ் மனதில் நீங்கள் பாசிட்டிவாக நினைக்க நினைக்க கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக தான் நடக்கும். சமுதாய அங்கீகாரத்தில் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற ஏழு நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. பிள்ளைகளுடைய தொல்லை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்திலையும் ஏதாவது ஒரு சுப செலவு வருகின்ற வாரத்தில் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நீண்ட நாளுக்கு முன்னாடி இன்சூரன்ஸ் பாலிசி போட்டிருப்பீங்க, அதெல்லாம் முதிர்வு பெற்று இப்போ எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி அதெல்லாம் பண வரத்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுனால கொஞ்சம் நிம்மதியான இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. பெண்களாக இருந்தது அப்படின்னா வருகின்ற நாட்களில் ஏதாவது தங்க நகை வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. ஏன்னா கூடிய விரைவில் உங்களுக்கு அஷ்டம சனி துவங்க உள்ளதுனால முக்கிய பணிகளை விரைந்து முடிக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு வருகின்ற நாட்களில் பணம் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் தகராறுகள்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் யாருக்கு பணம் கொடுக்கறதா இருந்தாலும் யாருக்கிட்ட இருந்து பணம் வாங்குறதா இருந்தாலும் கரெக்டாக எண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா சில டைமில் பார்த்தீங்கன்னா இந்த நிதி சம்மந்தமாக ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு யாருக்கு பணம் கொடுக்குறதா இருந்தாலும் வாங்குறதா இருந்தாலும் கரெக்டாக நீங்கள் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு வச்சுக்கிறது நல்லது. மற்றவங்க கிட்ட வீண் வாக்குவாதம் செய்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. பேச்சில் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த டைமு கொஞ்சம் அவசரப்பட்டு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு பேச்சில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அதே மாதிரி நீங்கள் செய்கிற வேலையில் டக்குன்னு பலனை எதிர்பார்க்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. உடனே அதற்கான பலன் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க தாமதமாக கிடைக்கும். இதனால் உங்களுடைய வீண் மனக்கோபம் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா இந்த மார்கழி மாதத்தில் லட்சுமி நரசிம்மரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வீட்லேயும் சரி, நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே உங்களுக்கு சாதகமாக அமையும். தொடர்ந்து நீங்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபடுறதுனால நிறைய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலையும் வரும். சரி, இந்த சிம்ம ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு வாரமாக இது அமைந்திருக்கு. குடும்ப ஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதனால வார்த்தையில் கொஞ்சம் நிதானம் தேவை. வரவு செலவில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதே மாதிரி குடும்ப உறவுங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுறது நல்லது. புதிய முயற்சிகள்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தடைகள் பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் எந்த ஒரு விஷயத்தில் புதிதாக இறங்குறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. அவச அவசரப்படாமல் நிதானத்தை கொஞ்சம் கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையும் திங்கக்கிழமையும் கொஞ்சம் அமைதியாக இருங்க. புதிய விஷயத்தில் எதுலேயும் அதிகம் தலையிட வேண்டாம். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப விழிப்புணர்வாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். யாரை நம்பியும் எந்த வேலையிலையும் இந்த டைமும் ஈடுபட வேண்டாம். செய்கிற தொழிலில் கூட பார்த்து வேலையை கவனமாக செய்யுங்க. அதே மாதிரி எதிர்பாலினத்தவங்கிட்ட பழகும்போது ஒரு அடி விலகி நின்று பழகிறது நல்லது. குடும்பத்தாருக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க.
இந்த டைமு வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி உங்களுடைய வேலையில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுடைய வேலையில் சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுடைய வேலையில் முழு கவனத்தை செலுத்துங்க. புதிதாக எந்த ஒரு முயற்சியிலையும் ஈடுபட வேண்டாம். கேது, சனி, ராகு இவங்கெல்லாம் உங்களுக்கு சாதகமாக, அதாவது எதிர்மறையாக இருக்கிறதுனால செயலில் சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும். நினைத்ததை சாதிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுமையாக பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய வேலையில் ரொம்ப கவனமாக இருங்க. அவசரப்பட வேண்டாம். நிதானத்தை ரொம்ப கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா தினமுமே நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு உங்களுடைய வேலையை தொடங்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்குமே ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு இந்த மாதிரி செய்து பாருங்கள்.